விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 11ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், நல்ல நேரம், சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கனை அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகஷீட நட்சத்திரத்துல பிற்பகல் 1:08 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் திருவாதிர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாகவும் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது நமக்காக உண்டு. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு பிற்பகல் 1:08 வரைக்கும் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறமேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயக பெருமான். இன்னைக்கு விநாயக பெருமானோட பாடல்கள் எதை வேணாலும் காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா அப்படிங்கிறத சொல்லும்போது காரிய தடைகள் நிச்சயம் சந்திராஷ்டமத்துல இருப்பவர்களுக்காக விலகும். விநாயக பெருமான 3 முறை மெதுவாக வலம் வருவதும், அவர்கிட்ட பிரார்த்தனைகள் செய்யறதும், தோப்புக்கரணங்கள் தலையில கொட்டுக்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் மிருகஷீரட நட்சத்திரத்திலையும் திருவாதிர நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் இதை பாதி செஞ்சிட்டோம், மீதி செய்ய முடியல, மிச்சம் மீதி சொச்சம் மீதி, இந்த பழசு பட்டது இதெல்லாம் கொஞ்சம் சரிபார்க்க வேண்டிய ஒரு தருணங்கள். அப்ப கொஞ்சம் ரீவைண்ட் அடிச்சு போறதோ, ஒரு ரீஒர்க் பார்க்கிறதோ, செஞ்ச வேலையவே திருப்பி ஒரு குறையுடன் ஆகா இது சரியா வரலையோ எங்களுக்கு முடியலையோ அப்படின்னு கொஞ்சம் ரிவர்ஸ் அடித்து பார்க்க வேண்டிய தருணங்கள். சந்திரனே கொஞ்சம் ரிவர்ஸ் அடிக்கிறாரு, அப்புறம் நீங்களும் கொஞ்சம் ரிவர்ஸ் அடிச்சு தானே ஆகணும் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சந்துல பொந்துல இந்துல இடுக்குல எல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கணும். சந்து பொந்து இந்து இடுக்குல எல்லாம் தேடி தொலாவி எடுக்கணும். இந்த பீரோ சந்து, அப்புறம் இந்த டேபிள் சந்து, கட்டில் சந்து, கட்டில் கடியில இதெல்லாம் சுத்தம் பண்ண போயிட்டோம்னாலே சப்பாடா வேலை தலைக்கு மேல அப்படிங்கிற மாதிரி. அது கூடி கிளீனிங் ஒர்க் அப்படிங்கிறது இரிட்டேஷன் தர வேண்டிய அமைப்பு. தேடுதல் அப்படிங்கிறது சந்து பொந்து இந்து இடுக்குல எல்லாம் இருக்கும். பல ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையை தேடுறாங்க, வாழ்க்கையில இருக்க சந்தோஷத்தை தேடுறாங்க, குடும்பத்துல இருக்க ஆரோக்கியத்தை தேடுறாங்க, உடல் நலத்துல இருக்கிற ஆரோக்கியத்தை தேடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பலன் சொல்ல முடியும்? அப்போ குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. ஆனா மனதுக்குள்ள ஒரு தேடல் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஆடல் கலையே தேவன் தந்தது. அப்போ கலைநயம் சார்ந்த விஷயங்கள், இயல், இசை, நாடகம், இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு. திடீர்னு இந்த பழைய பாடல்கள் கேட்கறதுல என்ன சந்தோஷம், ராகங்கள் என்ன சந்தோஷம், இந்த இசைக்கு எப்படி ஒரு உருவம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள்ங்கிறது ஜாஸ்தி. அப்புறம் சந்திரன் உங்க ராசியில வரும்பொழுது நீங்களே அந்த சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்கணும்ல. ஆடல், பாடல், கலைகள் இதெல்லாம் ஒரு துள்ளல் இருந்தாதான் நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக் அப்படிங்கிறது. எப்ப பார்த்தாலும் நான் வேலை செய்யறேன், எந்திரிச்சேன், தூங்குனேன், போனேன், வந்தேன், இப்படியே இருக்க முடியாது. கொஞ்சம் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது, அதற்கான விரயம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நான் போயே தான் தீருவேன், சாயந்தரம் வெளியில சாப்பிட்டே தான் தீருவேன், எங்களை வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு வெளியில போயே தீருவேன் அப்படிங்கிற நிலை கண்டிப்பா இருக்கும். சந்திரனே வெளில போறாரு, அப்புறம் நீங்க வெளில போகாம இருக்க மாட்டீங்களா? அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தது ஜன்னல் ஓர சீட்டு, அப்புறம் இந்த ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வருது. நான் ஏங்க வம்பு பண்ண போறேன், நான் ஏங்க கலாட்டா பண்ண போறேன், நான் ஏங்க பேச போறேன் அப்படின்னு. குடும்ப உறவுகளிடையே சுகமான பிரயாணங்கள், சந்தோஷமான சந்திப்புகள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு, ஆமாங்க, கோவிலுக்கு போறதே பல பேர் பிக்னிக் மாதிரி தாங்க போறாங்க. இப்படி ஊர் சுத்தி பார்க்க வேண்டிய தருணங்கள், ஒரே நாள்ல 3 ஆலயங்கள் பார்க்கறது, 4 கோவில்கள் பார்க்கறது, அன்னதானத்துல சாப்பிடுறது, அன்னதானங்களை கண்டு ஆனந்தப்படுவது, தெய்வத்தோட பூஜைகள், உபன்யாசங்கள், கதை கேட்கிறது, இதெல்லாமே சந்தோஷம் தர வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். ஆனா சின்னதா ஒரு ஓரமாவே நம்மளை உட்காத்தி வச்சுருவாங்க. என்ன சார் ஓரமாவே உட்காத்தி வச்சிருவாங்கன்னு கடைசியில ஒரு பிட்டை போட்டீங்க அப்படின்னு. சந்திரனே ஓரமா நிற்கிறாரு, அப்புறம் நீங்களும் ஓரமா தானே நின்னாகணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தும் வெட்டு 1 துண்டு 2. அப்போ லாபமோ நஷ்டமோ எதா இருந்தாலும் மோதி பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிடணும், முடிவுரை கொடுத்துடணும். சும்மா வள வளன்னு வளர்த்துட்டு போகக்கூடாது. ஒண்ணு நீங்க சாப்பிடுங்க, 10 ரூபா நீங்க சாப்பிடுங்க, இல்லை 10 ரூபா நான் சாப்பிட்றேன், தப்பு கிடையாது, இவ்வளோ தானே, போங்க முடிச்சுப்போம், உங்க ஆசை இவ்வளோ தானே, இதை தீர்த்துப்போம் அப்படின்னு உங்க அனுபவத்தை கொண்டு காரியங்களை ஜெயிக்க வேண்டிய பட்டப்பாடு யாவுமே பாடம் தானடானா. எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறதும், காரியங்களை போராடி ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் தட்டி கேட்கணும், உரிமைக்காக போராடணும், உரிமை குரல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். என் உரிமை அப்படி, என் தேசம் என் உரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி நிறைய இடத்துல விஐபி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். வரவேற்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய எண்ணங்களுக்கும் செயல்களுக்குமான வரவேற்பு தொடர்ந்து இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு, பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் தலைவலி, அலைச்சல், அவஸ்தை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். முதுகு தண்டுவட பகுதி வலிக்கிறது, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், டெட்லைனை மீட் பண்றது அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் போயிடாதீங்க, அங்கேயே இருங்கப்பா, வந்துட்டே இருக்கேன்பா, போயிட்டீங்கன்னா அப்புறமேல திருப்பி பிடிக்கிறது கஷ்டமாயிட்டு, இருங்க வந்துடுறேன் அப்படின்னு. இந்த பாதி கிணறு தாண்டியும் தாண்டாத நிலைமை. இந்த கேணி மேல நின்று கமலஹாசன் சலங்கை ஒலியில கமலஹாசன் டான்ஸ் ஆடின மாதிரி இந்த பாதி கேணி தாண்டிட்டேன், நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா மீதியையும் தாண்டிடுவேன், ஒரு 4 நாள் டைம் கொடுங்க, 5 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. இந்த வட்டி, வரி, வாய்தா, குடுக்கல் வாங்கல்ல தவணையை கேட்டு பெற வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும் பெருமைப்படுவதும் பிள்ளைகளோட எதிர்காலத்தை நம்பிக்கை கொள்வதும் இந்த குழந்தைகளுடன் குழந்தையா விளையாட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் குறையாத ஒரு தருணத்தை நீங்களே காப்பாத்திடுவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு. சார் ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டேங்க சார், டக்குன்னு அட்டாக் பண்ணிடுச்சு, மூக்கு வேற இப்படி தொந்தரவு பண்ணுது, இந்த வெயிலை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, ரொம்ப கசக்கி எடுக்குது, இந்த 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வெளியிலேயே வர முடியல, ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாம் பத்தி சொல்றாங்க, டக்குன்னு உஷ்ணம் பாதிக்க வேண்டிய அமைப்பெல்லாம் இருக்கு, ஏதாவது ஜில்லுன்னு குடிச்சிட்டோம்னா தொண்டை கம்மிடுது, மூக்கு பிரச்சனை பண்ணிடுது, காது அடைச்சிக்குது, அப்புறம் மாத்திரை மருந்துன்னு தைலம் அப்படிலாம் போக வேண்டியதா இருக்கு. இந்த பச்சை தைலம், இந்த அமிர்தாஞ்சனம், இந்த பவர் அயோடெக்ஸ், அது இந்த க்ரீம் இந்த க்ரீம், ஜாயிண்ட்ல எல்லாம் வலிகள் இருக்கு, தலை பாரமா இருக்கு, தூக்கம் படுத்திருக்கனே தவிர தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு. கேது பகவான் உங்களுக்கு அந்த தூக்கத்தை கொடுக்க மாட்டார், கொஞ்சம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதே மாதிரி கொஞ்சம் பிரயாணங்கள் சங்கடப்பட வேண்டிய தருணம், கியூல நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, அசௌகரியமான பிரயாணங்கள், அசௌகரியமான சந்திப்புகள், யாராவது உங்களை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்க அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் தொடர்ந்து கிடைத்த வண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். லாபங்கள் சின்ன சின்னதா இருந்தாலும் கொஞ்சம் பிஸியாவே தான் இருப்போம். அப்ப கீப் ஆக்குபைடு அப்படின்னு சொல்ற மாதிரி கீப் பிஸி அப்படிங்கிற விஷயம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். இது நல்ல ஒரு ஆக்குபன்சி தான், நல்ல ஒரு பிஸி தான். தலைவர் பிஸியோ பிஸி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களே இன்னைக்கு அதற்கான தருணம். கண்டிப்பா அந்த முடிவு எடுங்க. அது ஃபேவராக தான் போகும், சக்ஸஸாக தான் போகும், உங்களை நஷ்டப்படுத்தாது, கஷ்டப்படுத்தாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இப்போ பிரயாணம்னாலே ஒரு விரயம் கண்டிப்பாக வந்துடும். சார் செலவாயிடுச்சு சார், சார் டிக்கெட் புக் பண்ணிட்டேன் சார், சார் ஃபுட்டு ட்ராவல் accommodation இதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டோம், ஆனால் பணம் பத்தாமல் இருக்குது, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல, ரொட்டேஷன் வருமா, ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு 2-3 அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டெல்லாம் ஒன்றா கொண்டு போய் ஒரே பேங்க்லேருந்து வித்ட்ரா பண்ணிக்கலாமா, இந்த வித்ட்ரால் அப்படிங்கிறது வரும்போது ஏடிஎம்லையா அக்கௌண்ட்லையா இல்லை செக்லையா இல்லை வேற யாரையாவது வித்ட்ரா பண்ணி தர சொல்லுவோமா, அவங்க கிட்ட இருந்து பேமெண்ட் வருமா இவங்க கிட்ட இருந்து பேமெண்ட் வருமாங்கிற தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சோம்பேறித்தனத்தை மட்டும் அறவே தவிர்த்துறது நல்லது. யாருக்கிட்டையும் எதையும் பேசிலாம் நிரூபிக்க முடியாது, சண்டை போட்டெல்லாம் நிரூபிக்க முடியாது. கொஞ்சம் டிஃபென்சிவா இருந்துட்டாலே இன்றைய நாளினுடைய அமைப்பு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி தன்னம்பிக்கை, தைரியம், இது ரெண்டையும் பக்கத்துல பக்கபலமா வச்சுக்கோங்க. காரியங்கள் ஜெயமாகும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் வேண்டாம். அதே மாதிரி எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு சின்ன மனப்பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். மூடு ஸ்விங் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சமாளிச்சுப்போம் அப்படிங்கிற நிலை கண்டிப்பாக உண்டு. சமாளிஃபிகேஷனுங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு பொய்யவாவது சொல்லிதான் ஆகணும். ஐயோ அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு சொல்லுங்க கொஞ்சம். சந்திரனே பொய் சொல்றாரு, அப்புறம் நீங்களும் பொய் சொல்லித்தான் ஆகணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கோவிந்தாவோட கோஷமும் பெருமாள் கிட்ட சரணாகதி அடைய வேண்டிய டைம் பீரியட் அப்படிங்கிறது இருக்கும். சார் சனிக்கிழமைன்னா பெருமாள் கோவில்ல இவ்வளோ கூட்டமா குமியும், என்ன பண்ணுவோன்னு தெரியாம எல்லாரும் ஒன்னா குமிஞ்சிடுறாங்க அப்படின்னு. சனியை பார்த்து பயப்படாதவர்கள் ஏதாவது உண்டா? இந்த சனிக்கிழமைனாலே ப்ளூ கலரு, ப்ளூ சட்டை, ப்ளூ அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்கும். இந்த நீல நிறம்னாலே சர்ச்சை, வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், கோத்து விடுறது, நம்மளை போட்டு கொடுத்துடுறது, விமர்சனங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் நீங்க வேற ப்ளூ கலர்ல தான் இருக்கீங்க, நீங்களே ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸஸ் ஸ்கார்ஃப் தான் போட்டிருக்கீங்க, இதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கான்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு நீல நிறம் அப்படிங்கிறது கொஞ்சம் வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், வந்த சண்டை வரப்போற சண்டை அப்படிங்கிறதுல முடியும். பிள்ளைகள்கிட்ட கூட கொஞ்சம் சின்ன சண்டை சச்சரவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போதில்லை. எவ்வளவுதான் சார் விட்டு கொடுக்கறது? குடும்ப உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்துட்டோம், வெளி வட்டாரத்துல விட்டு கொடுத்துட்டோம், போக்குவரத்துல விட்டு கொடுத்துட்டோம், வண்டி வாகனத்துல விட்டு கொடுத்துட்டோம். எல்லாரும் நம்மளை ஓவர்டேக் பண்ணியே போயிட்டு இருக்காங்க. நாங்க மட்டும் பின்னாடியே நின்றுட்டு இருப்போமா? எங்கேயாவது யார்கிட்டயாவது நியாய தர்மம் பேசுனீங்க, குறை பேசுனீங்க, இல்லை நல்லதை எடுத்து பேசுனீங்க, அதை எப்படி இதை எப்படின்னு தட்டி கேட்டுட்டீங்கன்னா நீங்க ஒன்றும் சினிமா பட ஹீரோலாம் கிடையாது தட்டி கேட்கறதுக்கு. நீங்க பொழைக்கிற வழி எதுவோ அதை பாருங்க. பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு, வாத விவாதங்கள் எதுக்கும் ஒதுங்குனீங்கன்னா அது உங்களுக்கு நன்மை தரும். இல்லை நான் தட்டி கேட்டே தீருவேன், நான் நியாயஸ்தேன், நான் தர்மஸ்தேன், நான் ஹீரோ மாதிரி அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருங்க. குடத்துக்குள்ள இருந்து அழகா வெளியில வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா தண்ணிலாம் இருக்கும், ஜம்முன்னு எஸ்கேப் ஆயிட்டு போயிடலாம். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, தனிச்செல்லாம் நிற்காதீங்க. அப்புறம் தனி தவுளுங்கிற பேர் வந்து அடி மேல அடி விழும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி, என் கேள்விக்கு பதில் என்ன? தேர்தல் ரிசல்ட்லாம் இன்னும் வரல, அது வரைக்கும் என்னென்ன பேசணுமோ, யார் யார் என்னென்ன பேசணுமோ பேசிக்கலாம். இந்த மூங்கில் போல் வளைவதுதான், நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா? இந்த சவுக்கு மரம் வளைய மாட்டேங்க. சவுக்கு மரத்தை தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. நீங்க தப்பாலாம் புரிஞ்சுக்காதீங்க. கொஞ்சம் வளைந்து கொடுத்து போகணும். இல்லை நான் வளைய மாட்டேன், நான் குனிய மாட்டேன், நான் நட்டமாக தான் நிற்பேன்னா அப்புறம் ஒடிச்சிடுவாங்க. காரியம் சாதிக்கிற தன்மையை வச்சுக்கோங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மீனராசி நேயர்களே காரியம்தான் பெருசு, சவுக்கு கம்பம்லாம் பெருசு கிடையாது. அதே மாதிரி வீரியம்லாம் பெருசு கிடையாது. அதெல்லாம் தூக்கி ஓரமா போடுங்க, வாழ்க்கைக்கு உதவாது.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.